வல்லவன் உங்களில் ஒருவன்.
எல்லாருமே தட்டையான வயிறு இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. ஆனால் தொப்பை கொழுப்பு பலருக்கும் ஏற்பட்டுடுது. தொப்பை அதிகரிப்பதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். மற்றும் வயிற்றை சுற்றி கொழுப்பு அதிகரிக்க ஆரம்பித்தால் அதை குறைப்பது ஈஸி இல்லை. தவறான உணவு பழக்க வழக்கங்களை தவிர பல காரணங்களால் தொப்பை கொழுப்பு தோன்ற தொடங்குது. ஹார்மோன் சமநிலையின்மை, உடல் செயல்பாடு இல்லாமை, மன அழுத்தம் மற்றும் பல காரணங்கள் இதில் அடங்கும். ஆனால் கவலைப்படாதீங்க, சில சிறப்பு விஷயங்களை உணவில் நீங்கள் சேர்த்து கொள்றதால தொப்பையே குறைக்கலாம். இருந்தாலும் தொப்பை ஒரே நாளில் குறையாது அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கு நீங்கள் நீண்ட நாள் விடாமல் முயற்சி செஞ்சுட்டே வரணும். உணவை தவிர உடல் செயல்பாடுகளிலும் கவனம் செலுத்தணும். தொப்பை கொழுப்பை குறைக்க நிபுணர்கள் பரிந்துரைத்தபடி இந்த 2 பானங்களை உங்கள் உணவில் சேர்த்து கொள்ளுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இதை குடிச்சிங்கன்னா உங்களுடைய தொப்பை குறையும். என்ன குடிக்கணும் தெரியுமா? Apple cider vinegar. சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்திற்கு முன்னாடி ஆப்பிள் சைடர் வினிகரை குடிக்கணும். சுமார் ஒரு தேக்கரண்டி ஆப்பிள் சைடர் வினிகரை அரை கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்து குடிங்க. இது செரிமானத்தை மேம்படுத்துது. ஆப்பிள் சைடர் வினிகர் உடம்புல கூடுதல் கலோரிகளை எரிக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. குறிப்பாக தொப்பையை குறைக்கிறதுல ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இது செரிமான அமைப்பை சரியான முறையில் பராமரிக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதன் அமிலத்தன்மை காரணமாக தொப்பை குறையுது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஆப்பிள் சைடர் வினிகரை குடிக்கிறது வயிற்றை மென்மையாக உதவுது மற்றும் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவுது. அடுத்தபடியாக லவங்கப்பட்டை டீ. லவங்கப்பட்டை தேநீர் தொப்பை கொழுப்பை குறைக்கிறதுல பயனுள்ளதாக இருக்கு. சாப்பிட்ட பிறகு இதை குடிச்சா இன்சுலின் உணர்திறன் அதிகரிக்குது. லவங்கப்பட்டை ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் உதவுது. இது தொப்பை கொழுப்பை குறிவைத்து வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துது. இது PCOS தொப்பையை குறைக்கிறதுக்கும் உதவுது. 2 கப் தண்ணீரில் அரை இன்ச்சு லவங்கப்பட்டை போட்டு கொதிக்க வச்சிருங்க. பாதியாக சுண்டி வரும்போது வடிகட்டி சாப்பிட்டதுக்கு பிறகு குடிக்கிறோம். நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் கூட குடிக்கலாம். ஒன்றும் பெரிய ஒரு விஷயம் இல்லை பார்த்தீங்களா? ஈஸியாக ட்ரை பண்ணலாம் தானே. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் தொப்பை எந்த அளவுக்கு குறையுதுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.